குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு பதிவு கன்னிராசி லக்ன நேயர்களுக்கான இந்த மாதம், அதாவது இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்றதை விரிவாக பார்க்கலாம். நேயர்களே, கன்னி ராசிக்கு உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இந்த மாதம் முழுக்க இருக்க போகிறாரு. நான்காம் இடத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், ஐந்தாம் இடத்தில் சூரியன், ஆறாம் இடத்தில் அதாவது கும்பத்தில் சனீஸ்வரன், ஏழாம் இடமான மீனத்தில் ராகு, எட்டாம் இடமான மேஷத்தில் குரு பகவான். இதுதான் உங்களுக்கான இந்த கிரகநிலை. நேயர்களே, இந்த கிரகநிலையை பொறுத்து பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்த்துக்கிட்டோம்னா, உங்களுக்கு இந்த லக்னத்தை, அதாவது ஜென்ம ராசி அல்லது லக்னத்தில் கேது இருப்பது அவ்வளோ சிறப்பு இல்லை. இந்த பதிவு ராசி லக்னம் ரெண்டுக்கும், கன்னி ராசியாக இருந்தாலும் சரி கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பதிவு பார்க்கலாம். இப்போ லக்னம் அல்லது ராசியில் கேது இருப்பது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. இப்போ கேது இருக்கிறனால என்ன ஆகும்? கேது வந்து எப்பயுமே ஒரு ஒரு ஆன்மீக கிரகம், ஒரு தெய்வீக நாட்டத்தை கொடுக்கும். ஆனால் அதே டைம் என்ன ஆகும்னா, வாழ்க்கையில் பல விதங்களில் ஏமாற்றத்தை, எதிர்பார்ப்புகள் உடஞ்சி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். சார் என்ன சார் ஆரம்பத்திலே ரொம்ப நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னா பயப்படாதீங்க. உங்களுக்கு பாசிட்டிவ் பண்ணக்கூடிய ஆள் யாருன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு இந்த மாதம் ஹீரோ யாருன்னா சனி. ஆறாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய சனி சூப்பரான யோகத்தை கொடுக்குறாரு. அவர் உங்களுக்கு யோகாதிபதி மட்டும் இல்லாமல் விபரீத ராஜயோகத்தை கொடுக்குறாரு. அது ஒரு சிறப்பு. சனி அப்படியா உங்களுடைய சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு திருப்பியும் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள். அவங்களும் நான்காம் இடத்துல அருமையாக இருக்காங்க. புரியுதா? ஸோ பயப்பட வேணாம். குரு உங்களுக்கு அவ்வளோ நன்மை செய்யக்கூடியவர் கிடையாது. ஏன்னா அவர் பாதகாதிபதி. அவர் எட்டில் மறைகிறது தப்பு கிடையாது. ஓரளவு அதாவது நெகட்டிவ் பண்ணுற பிளானட் நெகட்டிவான இடத்துல இருக்கிறது நல்லது தான். புரியுதா? அடிக்க வர்றவன் காலில் முள்ளு குத்திருச்சுன்னா என்ன ஆகும்? உங்களை அடிக்க வர முடியாதுல்ல, அவனால் நடக்க முடியாதுல்ல. அதான் அந்த மாதிரி. அப்போது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மெயினாக பயப்பட வேண்டியது ஒரே ஒரு விஷயம், லக்னத்தில் இருக்க கேது, ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு, இவ்வளோதான். அப்போ என்ன ஆகும்? மெயினாக எந்த விஷயங்களில் ஆரோக்கியம், சுய நம்பிக்கை, தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு விஷயத்தை எடுத்தால் முடிச்சு முடிக்கிற அந்த ஒரு அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுற அந்த ஒரு பவர் இருக்கும்ல, அது இதெல்லாம் தான் இப்போ அடி வாங்கும். ஓகேங்களா? எண்ணம் தப்பு தப்பாக வேலை செய்யும், தாறுமாறாக போகும். எனக்கு யாருமே என்னை பார்த்துக்கல, யாருமே எனக்கு ஒன்றும் ஒழுங்காக இல்லை, யாருமே எனக்கு உண்மையாக இல்லை, யாருமே எல்லாம் என்னை ஏமாத்துறாங்க, இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். ஸோ ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணும்? உங்களுடைய எதிர்பாலினத்தவரோ உங்களுடைய மனைவி அல்லது கணவன். இப்போ நீங்கள் கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தால் லைஃப்பில் கல்யாணம் பண்ணுற லெவலில் இப்போ யார் உங்கள் கூட இருக்காங்களோ, கா காதலியோ காதலனோ, கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் யாரோ அவங்க.
அவர்களால் சில பல பிரச்சனைகளுக்கு ஆளாவீங்க. அவர்கள் உங்களுக்கு சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு உண்மையாக இல்லாமல் இருக்கலாம். அல்லது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையை அவங்க கிளப்பி விட்டுறலாம். ஏதாவது பேச போய், ஏதாவது நடக்க போய், ஏதாவது செய்ய போய் பிரச்சனையை உண்டு பண்ணிடலாம். இந்த மாதிரி அவர்களால் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க. இதுதான் இந்த மா இந்த மாதத்திற்கு நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம். மற்றபடி தொழில் நல்லா இருக்குது, வேலை வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது, கடன் குறையும், நோய் கொ கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் லக்னத்தில் கேது இருக்கிறனால நோயே இல்லைனாலும் நோய் இருக்கிற மாதிரி பயம் வரும். ஐயோ எனக்கு ஏதோ ஆகி போயிடுச்சு, வயிற்று வலிக்குது, கிட்னியில் ஸ்டோன் இருக்குமா, இல்லை கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுமா, அந்த மாதிரி. ஒன்றுமே நெஞ்சில் வலிக்குது எனக்கு ஹார்ட் அட்டாக்கா, அந்த மாதிரி. ஒன்றும் இல்லை, கேஸாக இருக்கும். ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ம கேஸ் மாத்திரையை வாங்கி போட்டாக்கா முடிஞ்சு போயிடலாம். பெருங்காய சுடுதண்ணியில் குடித்தா முடிஞ்சிடும். ஆனால் அந்த ஒரு மணி நேரம் கேஸ் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நெஞ்சில் கட்டிக்கிட்டு எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நான் சாக போகிறேன், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புன்ற லெவலுக்கு பேசுவீங்க. காரணம் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேது. அவரோட வேலை என்ன? ஒன்றுமே இல்லாத விஷயத்தை ரொம்ப பெருசாக்கி எனக்கு நாளைக்கே எல்லாம் முடிய போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பீதியை கிளப்பி விடுறது அவரோட வேலை. புரியுதா? சரி, மற்றபடி எல்லாம் ஓகே தான். திருமண வாழ்க்கை கூட கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க கூட கன்னியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாகதோஷ ஜாதகமாக இருந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல கேது இருக்குன்னு வச்சுங்க மீனத்தில். இப்போ வந்து ஏழுக்கு ராகு வந்திருக்கா, கல்யாணம் ஆகிடும், ஃபிக்ஸ் ஆகிடும். ஆனால் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுக்கு உள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் பாருங்கள். புரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் நீங்கள் மெயினாக கவனிக்க வேண்டிய பார்க்க வேண்டிய விஷயம். புரியுதுங்களா? ஸோ எல்லா அமைப்பும் ஓகே தாங்க. அந்த லக்னத்தில் இருக்க கேதும் ஏழில் இருக்கிற ராகுவும் தான் கொஞ்சம் பிரச்சனை. குடும்பம், குடும்ப வாழ்க்கை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள மனஸ்தாபம், ஒரு ஆல்ரெடி வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் இந்த டைமில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய டைம். அவசரப்பட்டு முடிவெடுத்தீங்கன்னா அது வந்து நீண்ட காலத்துக்கு பயந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழலில் உங்களை கொண்டு போய் விட்டுரும். புரியுதுங்களா? இதுதான் நிலைமை. மற்றபடி ஒன்றும் பாதிப்புகள் பிரச்சனைகள் இல்லை, கவலைப்படாதீங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குங்க. நான்காம் இடத்தில் அருமையான நான்கு கிரகங்கள் கல்வி, அதுவும் புதன் வித்யாகாரகன் புதன் சேர்ந்திருக்கிறது சிறப்புங்க. சரிங்களா? அப்போ கல்விக்கு பாதிப்பில்லை. இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம லக்னம் ஜென்ம ராசியில் கேது இருக்கிறதுனால சில நேரங்களில் சோம்பேறித்தனமும், நான் போய் படித்து என்னத்தை பண்ண போகிறேன், படித்து ஒரு பிரயோஜனம் இல்லை, அந்த மாதிரி ஒரு ஒரு விட்டேத்தியான எண்ணங்களும் உங்கள் மனசுக்குள்ளே வரும். பூர்வ புண்ணியத்தில் விரையாதிபதி சூரியன் இருக்கிறது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டி வரலாம். பிள்ளைகளோட வளர்ச்சி, அவங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸு, ஒரு பாட்டு கிளாஸு, டான்ஸ் கிளாஸு, ஒரு கோச்சிங் கிளாஸ் சேர்த்து விடுறது, மாதிரி ஏதாவது பிள்ளைங்கள் சார்ந்த ஏதாவது செலவுகள் வரலாம். குழந்தைங்களோட உடல் நலத்திலையும் சிறிது அக்கறை அவசியம் வேண்டும். சரிங்களா? ஆறில் இருக்கக்கூடிய சனி கடன் குறைப்பாருங்க. அதே மாதிரி இந்த டைமில் ஹோம் லோனுக்கெல்லாம் கடன் கேட்டால் கிடைக்கும். நல்ல விஷயத்துக்கான கடன் கூடும். உங்களை பட பாடா படுத்துகிற கடன் குறையும். அதனால் பயப்பட வேணாம். உங்கள் மேலே பொறாமைப்பட்டு உங்களுக்கு எதிராக வேலை பார்த்தவங்க, உள்ளடி வேலை பார்த்தான ஆட்கள் எல்லாருமே ஒதுங்கி போய் அமைதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். புரியுதுங்களா? அஷ்டமத்தில் ஏழுக்குரியவன் இருக்கும்போது சில நேரங்களில் நான் முதல்ல சொன்னேன், கணவன் மனைவி உறவுகளில் பிரச்சனை இருக்குது, அவர்கள் உங்களுக்கு விரும்பத்தகாத ஏதாவது செயல்களை செஞ்சு உங்களை வருத்தத்துக்கு உள்ளாக்குவாங்கன்னு. அதே மாதிரியான சூழல் இப்போ ஏற்படுது. கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. புரியுதுங்களா? சரி, மற்றபடி நீங்கள் ஒர்க்கிங் எம்ப்ளாயியாக இருந்தால் பத்தாம் இடத்திற்கான அதிபதி புதன் பத்தாம் இடத்தை பார்ப்பதும், பாக்யாதிபதி சுக்கிரன் பத்தாம் இடத்தை தன் பார்வையால் பார்க்கறதும் வேலையில் கண்டிப்பாக முன்னேற்றம், ஆனால் அது போலவே மாற்றத்தையும் ஏற்படுத்தும். ஸோ வேலை விஷயங்களில் நிச்சயமாக நீண்ட காலமாக ப்ரமோஷன் இல்லை, வேலை மாறாமல் ஒரே கம்பெனியில் இருக்கேன், மாற்றம் வேணும், இடம் மாற்றணும், வேலை மாற்றணும்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்களா இருந்தால் தஸ் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். சொந்த தொழில் செய்யும் நபர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய தொழிலுக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு முழு திருப்தியை கொடுக்கும். தொழிலில் நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆனால் மனசு நிம்மதி இல்லாமல் கண்டதையும் யோசித்து இப்படியே போச்சுன்னா என் தொழில் இதாகிடும், சரியாக வருமானம் அதாவது இப்போ ஒன்றும் இல்லைங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டல் எடுத்துங்களேன். ஒன்றரை வருஷமாக வருமானமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஹோட்டலில் ரொம்ப கடன் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஹோட்டல் நடத்துகிறதா வேணாமான்னு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது வருமானம் கொஞ்சம் அதிகமாகி கடன் வாங்க தேவையில்லை, ஹோட்டலுக்கான வேலை உங்களுக்கான ஓரளவுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம், அதுக்கான காசு ஹோட்டல்லேருந்தே வருதுன்னு வச்சுங்களேன். ஆனால் வாங்கின கடனை ரொம்ப பெருசாகிடுச்சு, இப்போ நான் இப்படியே போச்சுன்னா கடன் நடத்த முடியாது, கடன் அடைக்க முடியாது, அதனால் நான் ஹோட்டலை மூடுறேன்னு சொல்கிறது இந்த டைமில் நடக்கும். தொழில் பிக்கப் ஆகும், ஆனால் ஸ்லோவாக பிக்கப் ஆகிறது உங்களுக்கு பத்தாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தொழிலே வேணாம் நான் வேறு எதுக்காக போகிறேன்னுவீங்க. அப்போது ஆனால் ஆக்சுவலி நீங்கள் பண்ணுறது முட்டாள்தனம், புரியுதா? அந்த மாதிரி தப்பு செஞ்சிடாதீங்க. ஸ்லோவாக பிக்கப் ஆகுதா தயவு செஞ்சு டைம் எடுங்க, ஒரு ஆறு மாதம் எடுத்துக்கங்க. ஆன கடன் ஆச்சு, இன்னொரு அஞ்சு லட்ச ரூபா கடன் ஆகிறதுனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தொழில் பிக்கப் ஆகிடுச்சுன்னா கடனை கட்டிடலாம். ஆனால் நீங்கள் இந்த தொழிலை மூடிட்டு வேறு தொழிலுக்கு போனீங்கன்னா புதுசாக எல்லாமே ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். வேண்டாம், பொறுமை. காதல் சார்ந்த அமைப்புகள், விரையாதிபதி ஐந்தில் இருக்கும்போது காதல் தோல்வியில் முடியக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சண்டை சச்சரவு போயிட்டு இருக்குது லவ்லனா எச்சரிக்கையாக ஹேண்டில் பண்ணலைன்னா லவ் பிரேக்கப் ஆகிடும். காதல் திருமணத்தில் முடியக்கூடிய அமைப்புகள் இப்போதைக்கு இல்லை. அப்படியே முடியுதுன்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது, சண்டை போட்டு கல்யாணம் பண்ணுறது, வீட்டுக்கு தெரியாமல் பண்ணுறது, இந்த மாதிரி கலாட்டா கல்யாணங்கள் நடக்க தான் வாய்ப்பு இருக்குது. சற்று நிதானம், எச்சரிக்கை. புரியுதுங்களா? விரையாதிபதி பன்னெண்டில் இருக்குது. குலதெய்வத்துக்கு ஏதாவது விரையாதிபதி ஐந்தில் வரும்போது குலதெய்வத்திற்காக ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தா அதை நிறைவேற்றுறது நல்லது. குலதெய்வத்திற்காக செலவு செய்வது நன்மை. நல்லா சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பெருசாக பாதிப்புகள் இல்லைங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. சிறப்பான ஒரு காலகட்டம் தான். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட அனுகூலமான தெய்வம் வராகப்பெருமாள் மற்றும் வராகி தாயார். அனுகூலமான எண்கள் ஐந்து, பதினான்கு மற்றும் இருபத்தி மூன்று. ராசியான நிறம் பச்சை. அனுகூலமான திசைகள் மேற்கு மற்றும் வடமேற்கு திசை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமகோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.